இன்றைய தலைப்பு செய்தி, மேகதாது அணை கட்ட உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளதாக வரும் செய்தி உண்மையில்லை என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் திட்டவட்டமாக மறுத்திருக்கிறார். திருச்செந்தூர் கோயிலில் பொது தரிசன வழியில் காத்திருந்த பெண் பக்தர் ஒருவருக்கு திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்ட நிலையில் அவசரகால வழி திறக்கப்படாததால் வெளியேற முடியாமல் ஒரு மணி நேரம் கண்ணீர் விட்டு கதறிய சம்பவம் பரிதாபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் காணாமல் போன அந்த தங்க கவச முறைகேடு தொடர்பாக கோயிலில் அறிவியல் பூர்வ சோதனைக்கு கேரள உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. ஆஸ்திரேலியாவில் வெற்றிகரமாக பன்னாட்டு மனிதநேய மாநாட்டினை நடத்துவதற்கு உதவி செய்த தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களை சந்தித்து பெரியார் பன்னாட்டு அமைப்பின் தலைவர் டாக்டர் சோம இளங்கோவன் நன்றியும் வாழ்த்தும் தெரிவித்தார். இன்றைய தலையங்கம் இஸ்ரேல் பாலஸ்தீன போர் தொடர்பான முக்கிய பல்வேறு செய்திகளையும், அந்த போர் முடிவுற்றது, போர் நிறுத்தப்பட்டது என்ற நிலையையும் கடந்து தொடர்ச்சியாக இஸ்ரேல் செய்யும் அடாவடித்தனங்களையும் பட்டியலிட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை ஒன்றாம் தேதி முதல் முன்தேதியிட்டு மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதன் மூலம் பதினாறு லட்சம் பேர் பயன்பெறுவார்கள். டெல்லியில் கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று காங்கிரஸ் வலியுறுத்தி இருக்கிறது.